Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு நுழைவாயிலை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சா.மு.நாசர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய பொதுநிதியிலிருந்து ஆறு புள்ளி எட்டு ஐந்து ரூபாய் லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு நுழைவாயில் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமை தாங்கினார். பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஜெயக்குமார், திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் ஜெயசீலி ஜெயபாலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சா.மு.நாசர் கலந்து கொண்டு திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவினை போற்றும் வகையில் திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு நுழைவாயில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஊராட்சி ஒன்றிய பொதுநிதியிலிருந்து ஆறு புள்ளி எட்டு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளதை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பர்கத்துல்லா, மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள் தென்னவன், இந்திரா பொன் குணசேகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குணசேகரன் ரவி, வட்டாட்சியர் வாசுதேவன் மற்றும் ஊராட்சி ஒன்றிய குழு வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.